Hello friends, welcome to Sugan healthy food. இப்போ பார்க்க போகிற ரெசிபி கோயில் புளியோதரை. அதற்கு தேவையான பொருள்கள்: 6 மிளகாய் வத்தல், 4 ஸ்பூன் கொத்தமல்லி விதை, அரை ஸ்பூன் வெந்தயம். எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடணும். ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு துண்டு பெருங்காயம் அதை 3 பீஸாக போட்டு வறுத்துருக்கேன். அப்போ தான் நல்லா வறுபடுங்கிறதுக்காக. வறுத்து வச்ச பொருள்கள் எல்லாம் ஆறினோடனே மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிடணும். வேற ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தலையும் கொஞ்சம் போட்டுக்கணும். ஒரு 4-5 மிளகாத்தலையும் கிள்ளி போட்டுக்கணும். ஏன்னா அதுலேயும் வறுத்துருக்குறோம், வறுத்து பொடி பண்ணியிருக்கிறதுலையும் போட்டிருக்கோம். இருந்தாலும் இதுலேயும் ஒரு 4-5 மிளகாய் வத்தல் போட்டுட்டு வேர்க்கடலை, கருவேப்பிலையும் சேர்த்து கிளறணும். எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றி ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், சின்ன ஸ்பூனுக்கு தான் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். நீங்கள் எண்ணெய் தேவைப்பட்டால் இன்னொரு 4-5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடலாம். நான் வந்து 1 கப்பு சாதம் வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் புளி காய்ச்சல் போட்டு பொடி பண்ணி வைத்திருக்கிற தூள் அதையும் 2 ஸ்பூன் போடணும். ரொம்ப வாசமாக இருக்கும். நான் வந்து 1 டம்ளர் பச்சரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் தான் வேக வச்சுருக்கேன். இது வடிக்கலை சாதம், இருந்தாலும் நல்லா உதிரியாகவே எனக்கு இருந்துச்சு ஆறுனதுக்கப்புறம். இந்த புளிக்காய்ச்சலாக இருக்கட்டும், இந்த பொடியாக இருக்கட்டும், மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டா கூட இன்னொரு தடவை சாதம் கிளறி கொடுக்கறதுக்கு உதவும். கடைசியில் பச்சை கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு கிளறினீங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் துவையல், வாழைக்காய் சிப்ஸு அல்லது உருளைக்கிழங்கு சிப்ஸு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.